Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் சக்கரை பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சக்கரை பொங்கல் கொஞ்சம் வித்தியாசமாக கோயில் டேஸ்ட்டில் பருப்பு சேர்க்காம ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி செய்யறதா இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். பொங்கல் பச்சரிசி நம்ம இன்னைக்கு கொஞ்சமான அளவில் தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு அளவு அதிகமாக வேணும்னா இதை அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரிசியை தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 3ல இருந்து 4 தடவை களைஞ்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். இது கூட பருப்பு எதுவும் சேர்த்துக்கல. பருப்பு சேர்த்து பொங்கல் பண்ணோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்திலேயே ரொம்ப இறுகுன மாதிரி ஆயிரும். ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டா இருக்காது. கோயில் பொங்கல்ல எப்பவுமே பருப்பு சேர்க்க மாட்டாங்க. இப்போ இந்த அரிசியில தண்ணி ஊற்றிட்டு 1 ஹவர் வரைக்கும் நல்லா ஊற வச்சிருங்க. 1 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் இந்த அரிசியை அப்படியே குக்கர்ல சேர்த்துடலாம். ஒரு கப் அரிசிக்கு 2.5 கப்ல இருந்து 3 கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. 3 கப்புக்கு மேல வேண்டாம், ஏன்னா அரிசி நல்லாவே ஊறி இருக்கு. 3 கப்லயே சாதம் நல்லா குலைவா வெந்து வந்துடும். 3 கப்புக்கு மேல சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஞ்சி ஆட்டம் போயிடும், சாதம் பொங்கல் டெக்ஸ்சர்ல வராது. ஏன்னா நம்ம இதுல வெள்ளைக்கரைசலும் சேர்க்க போறோம். அப்ப இன்னுமே பொங்கல் லூஸ் ஆகி வரும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3 விசில் வரைக்கும் விட்டு இறக்கிக்கலாம். 3 விசில்லையே சாதம் நல்லா வெந்துடும் குலைவா. இப்போ சாதம் வேகிற இந்த கேப்ல நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டா இருக்கும். நான் இன்னைக்கு குண்டு வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப தித்திப்பா வேணும் அப்படின்னா 1.75 கப் வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுல 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. வெல்லம் பாகுபதம் வர தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா மட்டுமே போதும். இப்ப பாருங்க, வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு, கொஞ்சம் கூட கட்டியாவே இல்லை. இப்ப இது அப்படியே இருக்கட்டும். சாதம் வெந்திருக்கும். இப்ப இந்த சாதத்தை நம்ம நல்லா குழைச்சி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா பர்ஃபெக்டா வெந்திருக்கு. இப்ப இதை கரண்டிலே அப்படியே நல்லா குழைவா மசிச்சு விட்டுறலாம். நாம இதை கிளறும் போது கொஞ்சம் டைட்டா இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம வெள்ளைக்கரைசல் சேர்த்துட்டு இது கிளறும் போது நல்லா லூஸா இலகி வந்துடும். 3 கப்புக்கு மேல தண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஞ்சி மாதிரி ஆயிரும். அப்ப நமக்கு பொங்கல் பொங்கல் டெக்ஸ்சர்லயே வராது. இப்ப பாத்தீங்கன்னா சாதம் நல்லா மசிச்சாச்சு. கொஞ்சம் கூட சாதம் மாதிரியே இல்லை, நல்லா குலைவா மசிச்சாச்சு. ஏன்னா நம்ம வெள்ளைக்கரைசல் சேர்த்ததுக்கு அப்புறம் இதை மசிச்சு விட முடியாது. அதனால இப்பயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்ப நம்ம மசிச்சு வச்சிருக்கிற சாதத்தோட நாம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளைக்கரைசலை வடிகட்டி இதுல சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கரைசல்ல நிறைய தூசெல்லாம் இருக்கும், அதனால வடிகட்டி சேர்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். இப்போ வெள்ளைக்கரைசல் சேர்த்துட்டு அடுப்பை பத்த வச்சுட்டு நல்லா லோ ஃபிளேமுக்கு குறைச்சி வச்சிருங்க. இது ஸ்டார்டிங்ல கட்டி கட்டியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளைக்கரைசலோட சாதம் நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்துடும். அடுப்பை லோ ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. இதுக்கு மேல ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால கடைசி வரைக்கும் லோ ஃப்ளேம்லயே வச்சு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்ப பாத்தீங்கன்னா சாதத்தோட இந்த வெள்ளைக்கரைசல் நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க, நல்லா லூஸாவே இலகி வந்திருக்கு. இப்ப அடுத்ததா இதுல முந்திரி திராட்சை ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 1/4 கப் வரைக்கும் நீங்க நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு 5 முந்திரி பருப்பை ரெண்டா உடச்சி இதில் சேர்த்துட்டு ஒரு 10ல இருந்து 15 பீஸ் அளவுக்கு உலர் திராட்சையை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு இதை நல்லா வறுத்துக்கோங்க.
திராட்சை நல்லா உப்பி வரும். கலர் நல்லா கோல்டன் கலர்ல சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இது நல்லா வறுத்துட்டே இருங்க. கையெடுக்காம இதை வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. திராட்சையெல்லாம் நல்லா கோல்டன் கலர்ல வந்துருக்கு. இதை அப்படியே பொங்கல்ல சேர்த்தரலாம். பொங்கல்ல சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும் உப்பு சேர்க்கிறப்ப. அதே மாதிரி ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கிறப்ப நமக்கு கோயில் சக்கரை பொங்கல் டேஸ்ட்ல அப்படியே கிடைக்கும். இது வேண்டாம் அப்படின்னா நீங்க ஃபுல்லா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அளவு ரொம்ப கம்மியா சேர்த்துக்கோங்க. அதிகமா சேர்த்துட்டீங்க அப்படின்னா பொங்கல் கசப்படிச்ச மாதிரி வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் இதை லோ ஃப்ளேம்ல வச்சு மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா பொங்கல் நல்லா அல்வா பதத்துக்கு வந்துடும். அதாவது நம்ம ஊத்தி இருக்கிற நெய் எல்லாத்தையும் பொங்கல் உறிஞ்சிட்டு மறுபடியும் இந்த பொங்கல்ல இருந்து நெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை லோ ஃப்ளேம்ல வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் ஆகும் அந்த பக்குவத்துக்கு வர்றதுக்கு. இப்போ பாருங்க, நல்லா நான் கிளறி விட்டுட்டே இருக்கேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிருக்கு. சைடில் நெய்யெல்லாம் நல்லாவே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்துல நீங்க பொங்கல் எடுத்து போடும்போது கொஞ்சம் கூட கரண்டியில ஒட்டவே ஒட்டாது. இந்த சக்கரை பொங்கல் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கோயில சாப்பிட்ற பொங்கல் மாதிரி அப்படியே இருக்கும். இந்த பொங்கலை இந்த தைப்பொங்கலுக்கு உங்க வீட்லயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.